பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இந்த காணொளி பதிவு சென்னையில் நடந்து கொண்டிருக்கின்ற 48வது சென்னை புத்தக கண்காட்சி குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக ஒரு முக்கியமான காலகட்டத்தில், ஒரு முக்கியமான நேரத்தில், ஒரு முக்கியமான தகவலாக இந்த காணொளி பதிவை நான் கருதுகிறேன். ஏனென்றால் அந்த அந்த பாப்பாசி அரங்கில் அமைச்சிருக்கிற அந்த ஒரு கிட்டத்தட்ட 900 அளவிலான கடைகளில் தமிழ் தேசிய கடைகள், தமிழ் தேசிய நூல்கள், தமிழ் தேசிய நூல்களை வெளியிடுகின்ற வெளியீட்டாளர்கள், தமிழ் தேசிய நூல்களை தொகுத்து வழங்குகின்ற தொகுப்பாளர்கள், இவர்களையெல்லாம் இப்போ சமீப காலமாக என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள், என்ன மாதிரியான எதிர்ப்புகள், என்ன மாதிரியான ஒரு களச்சூழலை இந்த நமது எதிரிகள் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறித்து உங்கள் எல்லாருக்குமே சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாட்களாக நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் வர்றீங்க. குறிப்பாக இந்த செய்திகள் குறித்து விரிவாக விளக்கமாக பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அது இப்போதைக்கு தேவையில்லை. புத்தக கண்காட்சி முடிவுறும் நாட்களுக்கு பிறகு அது குறித்து ரொம்ப விரிவாக பேசணும். அங்கே பாப்பாசி என்கின்ற நிறுவனம் செய்கின்ற அரசியல், பாப்பாசி நிறுவனத்தை வைத்து ஆளுகின்ற அரசு செய்கின்ற அரசியல், இது குறித்தெல்லாம் நம்ம விளக்கமாக பேசணும். அதற்கு இது நேரமல்ல. ஏன்னா இந்த சென்னை புத்தக கண்காட்சி வருகின்ற 12ஆம் தேதியோடு நிறைவுற இருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சி நிறைவுறுவதற்கு இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. இந்த 4 நாட்களில் நாம் என்ன அந்த தளத்தில் செய்யணும்னு நினச்சோமோ அதை செய்யணும். நாம் அந்த தளத்தில் என்ன ஒரு உடன்பாடுகளை, என்ன மாதிரியான நோக்கப்புள்ளிகளை வைத்து அந்த தளத்துக்கு போனோமோ அதை நிறைவடைய செய்யணும். அதன் பொருட்டு தான் இந்த காணொளி பதிவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தக கண்காட்சியில் தமிழ் தேசிய நூல்கள் குறித்து, தமிழ் தேசிய நூல்களினுடைய வெளிப்பாடுகள் குறித்து நாம் எதுவும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. நமது எதிரிகளே வந்து ஒரு பட்டியலிட்டு காமிச்சிடுறாங்க. ஒரு நூலை வெளியிடுவதன் மூலமாக ஒரு அமைப்பு வந்து மிகப்பெரிய கோபத்துக்கு உள்ளாகுமா? ஆகும். ஒரு நூலை வெளியிடுவதன் மூலமாக ஒரு ஆளுகின்ற அரசு மிகப்பெரிய அச்சுறுத்தலை அந்த அமைப்பின் மீது வந்து கொடுக்குமா? அழுத்தம் கொடுக்குமா? ஆமாம், கொடுக்கும். ஒரு நூலை வெளியிடுவதன் மூலமாக அந்த நூலை வெளியிட்டவரை வந்து அந்த அமைப்பிலிருந்து வெளியேற்றுவதற்கான வேலையை செய்யுமா? ஆமாம், வெளியேற்றுவதற்கான வேலையை செய்யும். ஒரு நூலை, ஒரு கட்டுரையை தொகுத்து வழங்கியதற்காக தொகுப்பாசிரியர் மீது கொலை மிரட்டல் விடுமா? ஆமாம், விடும். ஒரு நூலை வெளியிட்டதற்காக வெளியிட்டு பேசியவர் மீது வன்மத்தையும் அவதூறுகளையும் பரப்புமா? ஆமாம், பரப்பும். இது எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. அது நடந்து முடிஞ்சதனுடைய தொகுப்பாக தான் தமிழ் தேசியத்தின் அரசியல், தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற அந்த நூலை, அந்த நூல் எதிர்கொண்டு வரும் களச்சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இப்போ தமிழம் பதிப்பகத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து இந்த முறை 3 முக்கியமான நூல்களை வெளியிட்டோம். ஒன்று வந்து கீவாஜா அவர்களினுடைய பாரிவேல் என்ற நூலும், புலவர் கோவிந்தன் அவர்களினுடைய கபிலர் என்கின்ற நூலும், ஐயா கோவிந்தராசனார் அவர்களுடைய கண்ணகியார் அடிச்சுவட்டில் என்ற நூலையும் வெளியிட்டு மற்றவர்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்தோம். அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்ற நூலானது நமது அரங்கு தமிழம் பதிப்பகத்தினுடைய அரங்காக இருக்கின்ற 662 வரிசையில் உள்ள அந்த அரங்கில் இருக்குது. காட்சிக்கு நம்ம விற்பனைக்காக வச்சிருக்கிறோம். இந்த நூலை பொறுத்தவரை இந்த அரங்கை எப்படி அடைவது? சென்னை புத்தக கண்காட்சியில் நீங்கள் போன உடனேயும் பாதை, பல்வேறு பாதைகள் இருக்கும். அந்த பாதை குறித்தும் அண்ணன் வந்து பேசியிருந்தாங்க. நீங்கள் அந்த பல்வேறு பாதையில் முதல் பாதை என்று சொல்லக்கூடிய பாரதியார் பாதை, அந்த பாரதியார் பாதையில் வந்து நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா ஒரு 18 கடை தாண்டி நீங்கள் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா 662 தமிழம் பதிப்பகத்தினுடைய அந்த அரங்கு இருக்கும். நீங்கள் அதே போல் நமது களம் வெளியீடு இருக்குது, சிந்தனை விருந்தம் இருக்குது, யாப்பு வெளியீடு இருக்குது, பன்மை வெளியீடு இருக்குது. இதையெல்லாம் கூட நீங்கள் அவசியம் நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான நூல்களை பெற வேண்டும். இங்கே நான் சொன்ன இந்த 3 நூல்கள் கூடுதலாக தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற அந்த நூலும், டிஸ்கவரி வெளியிட்ட டிஸ்கவரி புக் பேலஸினுடைய பதிப்பகத்தினுடைய வெளியீடுகளும் நம்ம அரங்கில் இருக்குது. கட்டாயம் இந்த நூலை நீங்கள் வாங்கி படிக்கணும். அதே போல் தமிழம் பதிப்பகத்தில் மட்டும் கிடைக்கின்ற நூல்களாக நாம் ஏற்கனவே அறிவித்திருந்த ஐயா மாசோ விக்டர் அவர்களினுடைய தொகுப்பு, அதாவது 25 நூல் கொண்ட தொகுப்பு ஒன்றும் 33 நூல்கள் கொண்ட தொகுப்பு இரண்டாவது தொகுப்பும் நமது அரங்கில் இருக்குது. கட்டாயம் நீங்கள் போய் விருப்பமான நூல்களை தனித்தனியாகவும் பெறலாம். இல்லை ஒரே நேரத்தில் கழிவு கிடைக்குது, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மொத்த நூலையும், அதாவது தொகுப்பாகவும் வாங்கி நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தொகுப்பாகவும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். அதே போல் ஆசான் செந்தமிழன் அவர்களினுடைய செம்மை வெளியீட்டகத்தினுடைய நூல்கள் மொத்தம் 62 நூல்கள். அந்த 62 நூல்களையும் நீங்கள் வந்து தொகுப்பாகவும் வாங்கி படிக்கலாம், தனித்தனியாகவும் வாங்கி படிக்கலாம், உங்களினுடைய விருப்பத்தின் அடிப்படையில். அதே போல் வரலாற்று ஆய்வாளர் தோழர் மன்னர் மன்னன் அவர்களினுடைய நூல்கள் ஒரு 9 நூல்கள், 8லிருந்து 9 நூல்கள் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த நூல்களினுடைய தொகுப்பையும் தொகுப்பாக நீங்கள் வாங்கி படிக்கலாம், தனித்தனி நூல்களாகவும் வாங்கி படிக்கலாம். இப்போ சென்னை புத்தக கண்காட்சியில் நம்ம வந்து அங்கே வந்து எங்களால் வாங்கி படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கமைத்திருக்கின்ற தமிழம் பதிப்பகம் உங்களுடைய வீட்டு முகவரிக்கே நீங்கள் அனுப்பி வைக்கிற அந்த வேலையும் செஞ்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாரிவேல், கபிலர், கண்ணகியார் அடிச்சுவட்டில் மற்றும் தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற 4 நூல்களையும் சேர்த்து மொத்த விலை வந்து 955 ரூபா வருது. அந்த 955 ரூபாவோடு சேர்த்து ஒரு 50 ரூபாயும் சேர்த்து நீங்கள் 45 ரூபா கூடுதலாக நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய முகவரிக்கு இந்த 4 நூல்களையும் நம்ம அனுப்பி வைக்கிறோம். உங்களுடைய முகவரியை நீங்கள் பகிரியின் மூலமாக நீங்கள் நம்மளுக்கு அனுப்பலாம். இந்த காணொளி பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கப்பட்டியலில் நம்ம தமிழம் பதிப்பகத்தை அணுகுவதற்கான பகிரியினுடைய தொடர்பு என்ன கொடுத்துருக்குறோம். இந்த பகிரியினுடைய தொடர்பு எண் மூலமாக உங்களுக்கு என்ன புத்தகம் வேண்டும், என்ன பட்டியல் வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படையில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி இந்த நூல்களை அனுப்பி வைப்பதற்கான வேலையையும் நம்ம செய்வோம். அதே போல் இங்கே இல்லைங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளிநாட்டில் வந்து இந்த நூல் தொகுப்பையோ அல்லது தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற நூலோ கிடைக்குமா அப்படின்னு சொன்னால், நீங்கள் அஞ்சல் தொகைக்கு நீங்கள் பொறுப்பேற்று கொண்டால் அந்த நூலை நாம் வந்து சேகரித்து உங்களுக்கு தேவையான எண்ணிக்கையில் அந்த நூல்களை அனுப்பி வைப்பதற்கான வேலையையும் தமிழம் பதிப்பகம் செய்கின்றது. இப்போது நாம் ஏன் இந்த காணொலி பதிவை இப்போ வெளியிடுறோம், போய்கிட்டே இருக்கேன், நல்லா தானே போயிட்டுருக்கு, இப்போ ஏன் வெளியிடுறோம்னா இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. இந்த 4 நாட்களுக்குள்ளே நாம் விரும்புகிற நூலை, குறிப்பாக எந்த நூல் வந்து வெளியிடும் பொழுது எந்த ஒரு சித்தாந்தம் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டதோ உள்ளாக்கி கொண்டிருக்குதோ அந்த நெருக்கடியிலிருந்து அவர்களை விடுவிப்பது என்பது அந்த நூலை வந்து எல்லோரு கையிலையும் கொண்டு போய் சேர்ப்பது தான். மற்றபடி ஒரு தனி மனிதனை அவங்க எதிர்க்கலை. இந்த தத்துவம் மேடையேறி விட்டது, இந்த தத்துவம் மேடையேறி ஒரு நூல் வடிவம் பெற்றுவிட்டது என்பதனால தான் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பை நாம் எதிர்கொள்வதற்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அந்த நூலை எல்லா இடத்துலையும் கொண்டுட்டு போய் சேர்ப்பது. குறிப்பாக தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்ற நூலை நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டுட்டு போய் சேர்ப்பது. அந்த அவசியத்தை பதிவு செய்வதற்காக தான் இந்த காணொலி பதிவு. நீங்கள் சென்னை புத்தக கண்காட்சி 4 நாட்களே உள்ள நிலையில் சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து வாங்குகின்ற உங்களுக்கு 10% கழிவு கிடைக்கின்றது. நீங்கள் சாதாரண நாளில் ஒரு புத்தகத்தை வாங்குனீங்கன்னா இப்போ 1000 ரூபாய் புத்தகத்தை நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை வாங்குனீங்கன்னா 1000 ரூபாய் புத்தகத்தை 900 ரூபாய்க்கு வாங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது என்பதை பதிவு செய்து நம்ம சித்தாந்தம் வெற்றியடைய வேண்டும். நமது வந்து அதாவது இந்த ஒவ்வொரு மாநிலத்திற்குமான இன்டலெக்சுவல் ஃபேஸஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து நாம் போய் அடைவதற்கு நமது நூல்கள் எல்லோருடைய கைகளிலும் போய் சேர வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வேலையை நம்ம செஞ்சோம்னா, இந்த நூல்களை கொண்டு போய் எல்லோருடைய கரங்களிலும் சேர்க்கின்ற வேலையை நம்ம செஞ்சோம்னா அடுத்த வருஷம் இவங்க நம்மளை எதிர்ப்பதற்கோ அல்லது நமது நூல்கள் வெளியிடப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கோ வாய்ப்பில்லாமல் போகும் என்பதை பதிவு செய்து இந்த புத்தக கண்காட்சியில் புத்தகம் பெறுவதற்கான அலைபேசி எண் தொடர்பு, பகிரி எண் தொடர்பை இந்த காணொலி பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காமல் அனைவரும் சென்னை புத்தக கண்காட்சிக்கு வரவும், வந்து நமது அரங்கு எண் 662 என்கின்ற அந்த அரங்கு எண்ணில் நீங்கள் புத்தகத்தை பெறலாம். சென்னை புத்தக கண்காட்சி வந்து பெறுவதற்கு வாய்ப்பற்றவர்கள் நீங்கள் பகிரி வழியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான புத்தகங்களை விரைவாக, அது பார்த்திங்கன்னா புத்தக கண்காட்சியில் சில புத்தகங்கள் மற்ற கடைகளில் வாங்கி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போது உங்களுடைய தொடர்பு வந்து இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே எனக்கு இந்தந்த புத்தகங்கள் வேண்டும் என்று கிடைத்து விட்டால்தான் நம்ம இந்த இறுதி நாளுக்குள்ளே புத்தகத்தை வாங்கி உங்களுக்கு அனுப்புவதற்கு வசதியாக இருக்கும். நம்ம கடைசி நாளில் வந்து எனக்கு இந்த புத்தகங்கள்லாம் வேணும், அதாவது ஜனவரி 12ஆம் தேதி வந்து எனக்கு இந்த புத்தகம்லாம் வேணும்னா அங்கே போய் வாங்க முடியாது, வாங்குவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் விரைந்து இந்த புத்தகங்களுக்கான தேவையை நீங்கள் உறுதிப்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கான நூல்களை பெற்று நாம் உங்களுடைய வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைப்போம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.